தமிழ் திரையுலகில் ஆரம்ப காலந்தொட்டு எத்தனையோ கவிஞர்கள் வந்தனர், சென்றனர். ஆனால் கவிஞர் என்றால் அது கவியரசு கண்ணதாசன் ஒருவரை மட்டுமே குறிக்கும். கவியரசு கண்ணதாசன் குமுதம் வார இதழில் ஒரு பக்க கட்டுரை தொடர் ஒன்று எழுதி வந்தார். அத்தொடரின் ஒரு கட்டுரையில், இப்போதுள்ள இசையமைப்பாளர்களுக்கு உடலில் கனம் இருக்கிறதோ இல்லையோ, தலையில் கனம் இருக்கிறது என்று எழுதிவிட்டார். அதுவரை கவிஞருக்கு பாடல்கள் எழுத வாய்ப்பளித்து வந்த இளையராஜா அந்த கட்டுரை வெளியானதிலிருந்து கண்ணதாசனுக்கு வாய்ப்பளிக்காமல் தவிர்க்க ஆரம்பித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் சென்னை ஏவிஎம் ராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் ஒரு பிரபல புள்ளியின் வீட்டு திருமணத்தில் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார் கவிஞர் கண்ணதாசன். அப்போது உள்ளே வந்த இளையராஜா கவிஞரை பார்த்து சம்பிரதாயமாக நலம் விசாரித்து, எப்படி உள்ளீர்கள் ஐயா என்று கேட்டார். இளையராஜாவை நிமிர்ந்து பார்த்த கண்ணதாசன், நன்றாய் கேட்டீர்கள். ராஜாக்கள் ஆதரிக்காமல் கவிஞர்கள் எப்படி நன்றாக வாழ முடியும் என்று இளையராஜாவை பார்த்து கேட்டார். இதை கேட்டவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் இளையராஜாவுக்கு மட்டும் அது புரிந்தது. ஏனென்றால் இளையராஜா இசைக்கு மட்டுமா ஞானி, இயற்கையாகவே ஞானியும் தான். எனவே கவிஞர் கண்ணதாசன் எந்த பொருளில் அப்படி சொன்னார் என்பதை அவர் சட்டென புரிந்து கொண்டார். மறுநாள் இசையமைக்க ஹார்மோனிய பெட்டி முன் அமர்ந்த இளையராஜா தன் உதவியாளரிடம், போய் கவிஞரை அழைத்து வாப்பா என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட்டு ஹார்மோனியத்தில் தனது விரல்களை விளையாட வைத்துக் கொண்டிருந்தார். உதவியாளருக்கு ஒன்றும் புரியவில்லை. கவிஞரை அழைத்து வா என்றால் எந்த கவிஞரை அழைத்து வருவது? ஆலங்குடி சோமுவையா, வாலி ஐயா, புலமை பித்தனையா, முத்துலிங்கத்தையா, மு மேத்தாவையா, நா காமராஜன் ஐயா, யாரை அழைத்து வருவது என்று ஒன்றும் புரியாமல் உதவியாளர் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தார். ஹார்மோனியத்தோடு ஐக்கியமாகி இருந்த இளையராஜா நிமிர்ந்து பார்த்து, இன்னுமா போகவில்லை, எங்கேயா கவிஞர் என்றார். அண்ணே, எந்த கவிஞரை அழைச்சிட்டு வரணும்னு சொல்லலையே என்றார் உதவியாளர். ஃபீல்டில் கவிஞர்னு சொன்னா அது கவியரசு கண்ணதாசனை மட்டுமே குறிக்கும். போ போ, சீக்கிரம் கவிஞரை அழைத்து கொண்டு வந்து சேரு என்று உதவியாளரை விரட்டினார் இளையராஜா.